அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்றதையொட்டி சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் அரசியல் கட்சித் தலைவர்கள், பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள், திரை உலகினர் உள்ளிட்டோர் தொடர்ந்து சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். சின்னம்மாவை சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் இன்று நடிகர் திரு ராம்கி, அவரது மனைவியும் நடிகையுமான திருமதி நிரோஷா ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதற்கு சின்னம்மா தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் நிறுவனத் தலைவர் திரு நா. தாமரைக்கண்ணன், மாநில தலைவர் திரு க. அருண்குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு வை. பிரபாகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சின்னம்மாவை இன்று நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அவர்கள் அனைவருக்கும் சின்னம்மா தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக பதவியேற்றதற்காக அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தோம். மாண்புமிகு இதய தெய்வம் பெரும் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் மிக விரைவில் கோடான கோடி தமிழ் மக்களின் வேண்டுகோளை ஏற்று முதல்வர் பதவியினை ஏற்றிட வேண்டும் என தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.